வணக்கம். இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சக்கரபாணி கோயில் பற்றி தான் பார்க்க போறோம். கும்பகோணத்துல எழுந்தருளி இருக்கிற இந்த பெருமாள் காவிரி ஆற்றுக்கு சற்று தெற்குல இருக்கிறார். சக்கர வடிவமான தாமரை பூவுல அருகோண எந்திரத்துல காட்சி தரார். 8 ஆயுதங்களை 8 திருக்கரங்கள்ல ஏந்தி காட்சி தரார். சூரியன் பூஜித்ததால இந்த தலம் பாஸ்கர கஷேத்திரம்னு அழைக்கப்படுது. சக்கரபாணி சுவாமி தனிக்கோயில் கொண்டு வீற்றிருக்கிறது இந்த தலத்துல மட்டும்தான். ஒரு சமயம் திருக்குடந்தையில தங்கி தவம் செஞ்ச தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களால துன்புறுத்தப்படுறாங்க. அவங்கள காக்க வேண்டி காவேரியில இருந்த சுதர்சன சக்கரத்தினை கொண்டு திருமால் அசுரர்களை வீழ்த்தி தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினார். சக்கரத்தின கரத்துல கொண்டு விளங்குறதுனால சக்கரபாணின்னு பெயர் பெற்றார். இந்திய துணை கட்டணத்துல சக்கரராஜனுக்கு வேறு எந்த இடத்துலயுமே திருக்கோயில் கிடையாது. இந்த திருத்தலத்துல சூரிய தேவனோட ஆணவத்தினையும் அடக்க விஷ்ணு சக்கர ரூபம் வச்சிருக்கிறார். வைணவ திருத்தலங்கள்ல இது சூரிய ஸ்தலம். ஒளி இழந்த சூரியன் தன் ஒளி தனக்கு மீள கிடைக்க ஸ்ரீ சக்கரத்தை சரணடைஞ்சு பிரார்த்திக்க வைகாசி மாத பௌர்ணமியில 3 கண்களோட 8 கைகளுடனும் அக்னிமயமான கேசத்துடனும் சக்கரபாணி அருள் காட்சி தந்து ஆதவனோட ஒளிய மறுபடியும் தந்து அருள் செஞ்சார். அதனால இந்த சேத்திரம் பாஸ்கர சேத்திரம்னு அமைய பெறணும்னு சூரியன் வரம் கோர்றார். அதற்கு ஸ்ரீ சக்கரபாணி சுவாமியும் சரின்னு சொல்லி இதை நிர்மாணிக்கிறாங்க. இந்த தலத்துல பாத்தீங்கன்னா மூலவர் 8 கைகளோட இருக்கிறார். தாயார் விஜயவல்லி சுதர்சனவல்லின்னு அழைக்கப்படுறாங்க. கும்பகோணத்துல சித்திர மாதம் வளர்ப்பிறையில அமாவாசைக்கு அடுத்து வர 3வது திதியான அக்ஷய திருதியில காலையில இந்த கருட சேவை 12 கருட சேவை திருவிழா நடைபெறுது. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சாரங்கபாணி, சக்கரபாணி, அதற்கப்புறம் ராமசுவாமி, ராஜகோபால சுவாமி, வராகப்பெருமாள், வெங்கட்ராயர் அக்ரஹாரம் பட்டாபிராமர், மல்லுக தெரு சந்தான கோபாலகிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், புளியஞ்சேரி வேணுகோபால சுவாமி, மேலக்காவேரி வரதராஜ பெருமாள், நவநீத கிருஷ்ணன், சோலையப்பன் திரு ராமசுவாமி ஆகிய இந்த 12 வைணவ கோயில்களை சேர்ந்த உற்சவ பெருமாள்கள் சுவாமிகள் கருட வாகனத்துல புறப்பட்டு பெரிய கடைத்தெருவுல ஒரே இடத்துல எழுந்தருள்றாங்க. இந்த கோயில்ல 70 ஆண்டுகளுக்கு பிறகு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெறுமா. அதே மாதிரி ரத சப்தமி நாளான இதுல சுழலும் சூரிய பிரபையில சுவாமி வீதி உலாவும் நடைபெறுமா. போல இந்த கும்பகோணம் சக்கரபாணி கோயில் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு காவிரி கரை அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற ஒரு வைணவத்தலம். அதற்கப்புறம் இவரை பார்த்தீங்கன்னா தாமரை பூவுல 8 கரங்களோட சக்கர வடிவான தாமரை பூவுல 3 கண்களோட காட்சி தரார். இவருக்கு சக்கரராஜாங்கிற பேரும் உண்டு. ஜலந்தாசுரன்ற அசுரன் அழிக்க சிவபெருமான் திருமாலோட சக்கராயுதத்தை பாதாள உலகத்துக்கு அனுப்பினாராம். அசுரனை அழிச்ச சக்கரம் பின் சூரியனை வென்று அவனது கருவத்தையும் அடக்கிச்சு. சூரியன் சரணடைஞ்சதால் அவருக்கு அருளிய பெருமாள் இந்த தலத்துல சக்கரபாணியா எழுந்தருளியிருக்கிறார். சூரியனுக்கும் சக்கரபாணிக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தா, சூரியன் இங்கு வழிபட்டதால நவகோள்களால ஏற்படுற தோஷங்கள், குறிப்பா ராகு, கேது மற்றும் ஏழரை நாட்டு சனி பாதிப்புகள் நீங்க பக்தர்கள் இங்க வழிபடுறாங்க. இங்க பெருமாளுக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்யப்படுறது சிறப்பு. இது பொதுவா சிவன் கோயில்கள்ல மட்டும்தான் நடைபெறும் வழக்கம். இங்க பாத்தீங்கன்னா பெருமாளுக்கும் நடைபெறும். இந்த கும்பகோணத்துல முக்கிய பஞ்சரங்க கஷேத்திரங்கள்ல ஒன்றாகவும் வழிபாட்டுக்கு உகந்த இடமாகவும் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மெயினா இருக்கிற இடமே கும்பகோணத்துக்கு மத்தியில அப்படிங்கிறதுனால மிகவும் புகழ்பெற்ற அழகான ஒரு சிற்பங்களோட இருக்கு. இங்க சரபோஜி மன்னரோட சிலையும் இங்க இருக்கு. பக்கத்துல ஒரு பெண்ணோட சிற்பமும் இங்கே இருக்குதுங்க. அதனால அவன் அருள் பெற நீங்க வந்து அவனை வேண்டிக்கோங்க. உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். VASI VLOGZஐ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எத்தனை பேர் இங்க போய் வழிபட்டிருக்கீங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.